வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாயங்காலம் மணி 6:15 தான் ஆகுது. 6, 6:15 அவ்வளோதான் ஆகுது. இந்த பக்கம் வெளிச்சமாக இருக்கு பாருங்கள். வேளச்சேரி நிறைய எப்படி எவ்வளோ இருட்டுன்னு பாருங்கள். என்னது வரைஞ்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இங்கே மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருட்டுன்னு இருக்கு. சாயங்காலம் 6 மணிக்கெல்லாம் எப்படி இருக்கும்? இப்போ எப்படி ஐயோம்மா ஃப்ளாஷ் அடிக்குது. சாயங்காலம் 6 மணிக்கு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும். 6, 6:15க்குள்ளே தான் இருக்கும், அவ்வளோதான். ஃபுல்லாக இருட்டுன்னு இருக்குது. சரியான மழை பெய்யும்னு நினைக்கிறேன். ஆனால் நைட்டு மழை பெய்யும் நேற்று சொன்னாங்க, நைட்டு மழை பெய்யும்ன்ட்டு. பட் இந்த அளவுக்கு ரிட்டன் இருக்குது தெரில. இந்த இடத்துல பார்த்தா தெரியும் உங்களுக்கு ஃப்ளாஷ் அடிக்குது. ஆமாம், நீ பாரிஸ் போயிட்டு வந்தேன், பாரிஸ்காரர் போயிட்டு வந்தேன். ஆமாம் முருகா, கோல்டு நம்மளுக்கு முடியல நம்மளால். எங்கே ஃபோன் நிற்க வைக்கிறது? ஓகே அம்மாடி, அந்த பீச்சு போயிட்டு வந்தேன். அந்த சோடாலாம் சாப்பிட்டேன் இல்லையா, அந்த சோடா சாப்பிட்டது சரியான கோல்டு ஃபீவர் எல்லாம் ஒன்றா வந்துச்சு. ஆசைப்பட்டு குடிச்சிட்டேன். இப்போ முடியல என்னால். சாதாரண சோடா சாப்பிட்றப்போ ஒன்றும் ஆகலை. அது இன்னும் வஜீரோ புஜீரோ சோடான்னுவாங்க. அது கிளாஸ் உள்ள போட்டு ஃப்ளாஷ் அடிக்குது. அது சாப்பிட்டது தொண்டை அப்போ லைட்டாக வலிச்சுது. மண்ணால் செம்ம கோல்டு, இருமல் அவ்வளோ இல்லை, கோல்டு தலைவலி. இதுலேயே நீ வந்து பாரிஸ் போயிட்டு வந்தேன். ஒரு டெலிவரி வந்து கொடுத்துட்டு வந்தேன் ஏழுலகத்தில் வந்து ஒரு 1 ஹவர் தூங்கிட்டேன். இப்போ ஒரு டெலிவரி கொடுக்க வேண்டியிருந்துச்சு. எங்கன்னா ஐயோ அது என்னடா பெருங்குடி, நான் கொடுக்க வேண்டியிருந்துச்சு. ஒய்ஃப் வந்து ஜெப்டல் அமுச்சு வச்சிட்டாங்க. உங்க படுத்திருந்தேன் நான், ஃபீவராக இருந்துச்சு, மாத்திரை போட்டு படுத்திருந்தேன். நீங்கள் போகாதீங்க ஜெப்டல் அமுச்சிட சொன்னாங்க. 140 ரூபா. இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் நான் போயிருப்பேன். உடம்பு நல்லா தான் போயிருப்பேன். அவங்களால முடியல. சரி விடுங்க, அவங்க கொஞ்சம் பஞ்சு போட்டோம் ஜெப்டோ. ஆனால் போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரீச் ஆகிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க, இந்த மாதிரி டெலிவரி கொடுத்துருன்ட்டு. இன்றைக்கி நான் டெலிவரி கொடுப்பேன்னு மெரினா பீச் அண்ணன் ஏழிலகம் அங்கே கொடுத்தேன். ஓகே, இன்னும் குளத்தை மழை பிச்சு உதறன்னு நினைக்கிறேன். லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சு. கீழே மாவு இருக்குது. மத்தியானம் வந்து குழம்பு வச்சுருந்தேன். அந்த குழம்பு நிறைய இருக்குது. சூரிக்கு ஒரு 3 தோசை இல்லாட்டி 4 தோசை குழம்பு கொடுத்தலான்னு இருக்கிறேன். நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? ரைட், கீழே போகலாம் வாங்க, அடுத்த வீட்டில் பார்க்கலாம்.